ரிஷப ராசிக்கு 2025 தமிழ் வருட பிறப்பு விஸ்வாவசு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும் சார். 12 ராசியிலேயே உண்மையிலேயே ரிஷப ராசி தான் டாப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா, குரு ஜென்மத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் இரண்டாம் வீட்டுக்கு குடும்பமாக்க தனஸ்தானத்துக்கு போகிறார். 10ஆம் இடத்தில் பாவி ஒருவன் இருந்தால் ராஜயோகம் டான்றான். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு வந்து 10ஆம் வீட்டுக்கு போகிறார். அதே மாதிரி உங்களுக்கு 11ஆம் வீட்டுக்கு லாபஸ்தானாதிபதி வரார். குருவோட வீட்டுக்கு தான் சனி வரார். ஆக உங்களுக்கு அற்புதமான பீரியடு. ஒன்றே ஒன்று என்னென்னா, உங்கள் தாய்க்கு கொஞ்சம் உடம்பு பாதிக்கும், மருத்துவ செலவு கொஞ்சம் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. கை வைத்தியம் பண்ணுறதை கொஞ்சம் விட்டுருங்க. தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிடாதீங்க. செய்கிற தொழிலில் மேன்மை, வருமானம், அதிக சம்பளம், அதிக பொறுப்பு, மன நிம்மதி. திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம். அதே மாதிரி கல்யாணம் நடந்து எனக்கு ரொம்ப நாளாக குழந்தைங்க இல்லை சார், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி படிக்கிற பிள்ளைங்களுக்கு வெளிநாடோ வெளி மாநிலமோ அந்த அமைப்பில் வந்து வெளிநாடு போய் அங்கேயே நீங்கள் வேலை தேடிக்கிட்டு, சார் எனக்கு அவங்களுக்கெல்லாம் விசா கொடுக்கல சார், எனக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்கும். இதை எல்லாத்தோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு அந்த சளி சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தது போகும். குரு உங்களுக்கு குடும்ப வாக்கு தனஸ்தான அதிபதியாக இரண்டாம் வீட்டுக்கு வரார். அந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு அற்புதமான காலமாக இருக்கும். தொழில் சிறக்கும். சார் நான் வீடு கட்டலான்னு இருக்கேன், மனை வாங்கி வச்சிருக்கேன், அந்த மனையில் நான் கட்டலாமா அப்படின்னா கட்டலாம். அதே மாதிரி ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்கேன் சார், அதை வீடாக நான் கொஞ்சம் பெரிய வீடாக இதை விற்றுட்டு வாங்கலாமா? பண்ணலாம். அதே மாதிரி ஊர் விட்டு ஊர் போய் அங்கே போய் எதுனா அக்ரிகல்ச்சர் லேண்ட் எதாவது வாங்கி போயிட்டு ஒரு அசெட், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னா பண்ணலாம். இப்படி சுப பலன்கள் நான் சொல்லிக்கிட்டே போகலாம். ரிஷபராசி அவங்களுக்கு அவங்க காட்டில் மழை அற்புதமாக இருக்கும். தெளிவான சிந்தனையும் தீர்க்கமான முடிவும் எடுத்தால் நல்லாயிருக்கும். சார் மேலதிகாரிகள் தொல்லை பெரு தொல்லையாக இருந்தது சார், ஒரே பிரச்சனை சார், இனிமேற்பட்டு எனக்கு எப்படி இருக்கும் சார்? அவங்களுடைய உதவி கிடைக்கும். அதனால் ப்ரமோஷன் வரும். செய்கிற தொழிலில் இடமாற்றம் வரும்ல. நீங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் எக்ஸ்டென்ஷன், எக்ஸ்பேன்ஷன் இதெல்லாம் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அற்புதமான காலம். ரெண்டாவது, உங்கள் ஜாதகத்தில் உறவுகள் பிரிந்த உறவுகள் சேரும், நட்புகள் பிரிந்து போன நட்புகள் சேரும். அதனால் மன நிம்மதி வரும், சந்தோஷம் வரும். இது எல்லாத்த விட இழந்த பொருட்கள் மீண்டும் வரும், கடன் தீரும். இப்படி நான் உங்களுக்கு சுப பலனாக சொல்லிட்டு போனால் எங்கே ஜாக்கிரதையாக இருக்கணும்னா, இரவில் கண் விழிக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் தூக்கம் வந்து சரியானபடி தூங்கணும். ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 8 மணி நேரமாவது தூங்கணும், இல்லை 5 மணி நேரமாக தூங்கணும். லேட் நைட் தூங்கக்கூடாது. ஓகே, தாராளமாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.